Narpavi நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ குடும்ப தலைவிகள் வீட்டில் சொல்ல வேண்டிய சில பிரத்யேக விநாயக மந்திரங்கள். நம்ம எல்லாருக்குமே சில விநாயகர் மந்திரங்கள் ரொம்ப ஃபெமிலராக இருக்கும். That is மூஷிக வாகன மோதக ஹஸ்தா, இல்லை வக்ரதுண்ட மகாகாய, இல்லை கஜானனம் பூதகநாதி சேவிதம், இந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாருக்குமே மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதையும் தாண்டி பல மந்திரங்கள் விநாயகருக்கு உண்டு. அந்த வகையில் குடும்ப தலைவிகளுக்கே உண்டான சில பிரத்யேக விநாயக மந்திரங்களை பார்ப்போம். முதல் மந்திரம் சந்தான லட்சுமி கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் காலையில 11 தடவை சொல்லிட்டு வந்தோம்னாக்கா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சந்தான லட்சுமி கணபதி மந்திரம். ஓம் நமோ லக்ஷ்மி கணேசாய மஹ்யம் புத்திரம் பிரயஸ்ச ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் குளிச்சுட்டு நல்ல சுத்தபத்தமாக உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு விநாயகரை மனசில் நினச்சிக்கிட்டே 11 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே வந்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விநாயகர் அருளால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். பொதுவாக குடும்பம்னாலே நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள், இல்லை சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர குடும்ப தலைவிகள் சொல்ல வேண்டிய சங்கடஹர கணபதி மந்திரம். சங்கடஹர கணபதி மந்திரம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாராய நிவாராய ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தையும் நீங்கள் தினமும் காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு சுவாமி கிட்ட விளக்கேற்றிட்டு 11 தடவை சொல்லிட்டு வரணும். ஸோ இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாக்கா நம்மளோட சங்கடங்கள் எல்லாமே விநாயகர் அருளால் கண்டிப்பாக தீரும். அடுத்தது குடும்பத்தில் பெண்களிடம் செல்வம் சேர நிதி கணபதி மந்திரம். பொதுவாக ஒரு குடும்பத்தில் நிதி மந்திரி அப்படின்னு சொல்றது பெண்களை தான். அப்போது குடும்ப கஜானால செல்வம் சேரணும் இல்லையா? அப்படி செல்வம் சேர நிதி கணபதி மந்திரம். நிதி கணபதி மந்திரம். ரயஸ்பேஷஸ்ய ததிதா நிதித்தோ ரத்னதா துமானக ரக்ஷசஹனோ பலகஹனோ வக்ரதுண்டாய ஹூம். இந்த மூன்று மந்திரத்தையும் நம்ம தினமும் சொல்லி கொண்டு வர விநாயகர் அருளால் அதுக்குண்டான பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நண்பர்கள் please like, comment and share. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக நோட்டிஃபிகேஷன் கிடைக்க சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். கற்றுணை பூட்டி கடலில் பாய்ச்சலம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நன்றி, வணக்கம்.